எதுக்கு எடுத்தாலும் climate change நம்ம காரணமாக சொல்கிறோமே, இடிமின்னலும் க climate change காரணமாக சொல்கிறாங்களே அப்படின்னு நீங்கள் நினைக்கக்கூடும். அப்போ விஞ்ஞானிகளை பொறுத்த வரைக்கும் சில ஆண்டுகளுக்கு முன்னாடி வரைக்கும் இடிமின்னலை வந்து ஒரு climate டிசாஸ்டராக வந்து கன்சிடர் பண்ணாமல் தான் இருந்தாங்க. இந்த இடிமின்னல் உருவாவதற்கான அடிப்படை காரணம், இது பின்னாடி இருக்கக்கூடிய அறிவியலை தெரிந்து கொண்டால் இது எப்படி climate change இது வந்து இன்டியூஸ் பண்ணுது அப்படின்னு நம்மளால் புரிஞ்சுக்க முடியும். ஒரு ஒரு மேகம் உருவாகிறது எப்படி, அந்த மேகத்திலிருந்து இடிமின்னல் எப்படி வந்து வருது அப்படின்ற பேசிக்ஸ், அதுதான் வந்து climate change தான் இந்த இடிமின்னல் காரணம் அப்படின்றதுக்கான ஒரு வாதத்தை நாம் முன்வைப்பதற்கான காரணம். அதிகப்படியாக இந்த நீர் ஆவியாகிறதுனால மேகங்கள் வந்து உருவாகுது. இப்போ என்ன சொல்கிறாங்க, ஒன் டிகிரி ரைஸ் வந்து குளோபல் டெம்பரேச்சரில் வந்துச்சு அப்படின்னா ஒரு பத்து பர்சன்டேஜுக்கு மேலே வந்து இடிமின்னல்கள் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. எப்படி ஒரு பர்சன்ட் ஒரு டிகிரி உயரும் போது அது அதிதீவிர கனமழை வருவதற்கு, சைக்ளோன்ஸ் வருவதற்கு எப்படி காரணமாக இருக்கோ அதே மாதிரி தான் இந்த இடிமின்னல் வருவதற்கும் இந்த டெம்பரேச்சர் ரைஸ் வந்து காரணமாக இருந்துகிட்ருக்கு.